நம்மளுக்கு ஏதாவது சமையல் குறிப்பு வேணும், ஒரு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு தெரியல, இல்லை இன்னைக்கு என்ன லஞ்ச் நம்ம சமைக்கலாம் அப்படின்னா யூடியூப்பை வந்து ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணால் அதில் பல சேனல்ஸ், பல பேர் வந்து பல விதமாக சமைச்சு போட்டிருப்பாங்க. அதை போய் நம்ம சர்ச் பண்ணி நம்மளும் ட்ரை பண்ணுவோம். அந்த மாதிரி மாடி தோட்டத்தில் பல விதமான பேர் பல விதமாக செடிகள் வளர்ப்பாங்க. ஆஹ் பலவித ஆசைகள் இருக்கும் எல்லாருக்குமே. ஆஹ் அந்த மாதிரி இன்னைக்கு ஆஹ் இந்த வருடம் முழுக்க சென்னையில மழையே கிடையாது. அப்படி மழை கம்மியா இருக்கும்போது இந்த அக்டோபர் மாசத்துல சென்னை மாடி தோட்டத்துல என்னென்ன செடிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓ, இந்த வருடத்துல இது இதெல்லாம் இந்த மாசத்துல இவங்களை வளர்க்கலாங்களா, அப்ப நம்மளும் முயற்சி பண்ணலாம். ஆனா இதையே அடுத்த மா அடுத்த வருஷம் நவம்பரும் நீங்க பின்பற்றணும்னு அவசியமே கிடையாது. ஸோ இந்த மாடி தோட்ட அப்டேட் இருக்கு பார்த்தீங்களா, ஒவ்வொரு மாசமும் போடுறது, இதுல வந்துட்டு நிறைய ஐடியா கிடைக்கும். ஒரே ஊர்ல ஒரே சென்னையில அவங்க முருங்கைக்காய் வளர்க்குறாங்க, நம்மளுக்கு வர மாட்டேங்குது. ஒரே ஊர்ல ஒரே சென்னையில இவ்வளோ கத்திரிக்காய் நம்மளுக்கு ஏன் வரல? ஸோ இந்த மாதிரிங்கிற கம்பாரிசன்ல நம்மளோட தோட்டம் வந்து டெவலப் ஆயிட்டே இருக்கும். Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. நான் லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இப்போதான் வந்து உங்களை சந்திக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரி, இந்த அப்டேட்ல இருந்து ஆரம்பிக்கலாமே அப்படின்னு தோணிருக்கு எனக்கு. இந்த நவம்பர் மாசம் ஆரம்பிக்க போகுது, அக்டோபர்னு வச்சுக்கலாம். இப்போ அக்டோபர் மாசத்துல என் மாடி தோட்டத்துல என்னென்ன செடிகள் இருக்கு, என்னென்ன அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது ஃபுல்லாவே மல்லிகை பூச்செடிங்க. மல்லிகை பூச்செடியிலேயே விதவிதமான மல்லிகை பூச்செடிகள் வந்து இருக்கு. ஆஹ் ராமேஸ்வரம் மல்லி, மதுரை மல்லி, ஒத்தை மல்லி, முல்லை பூச்செடி, அதுக்கப்புறமா செவ்வந்தி பூ, இந்த மாதிரி இந்த ஓரம் முழுக்க நிறைய இருக்கு. ஆஹ் மார்ச் மாசம் இந்த வருடம் தொடங்குச்சு பார்த்தீங்களா. இந்த பூவை வந்து காட்டுங்க. இது வந்து நித்திய மல்லி. எவ்வளவு பூ பூத்திருக்கு பாருங்க, பறிச்சு கட்டணும். தினம் தினம் எனக்கு நித்திய மல்லி ஆஹ் ஒரு கால் முழம் அரை முழம் இந்த மாதிரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மல்லிப்பூ அப்படியே காட்டுங்க, எவ்வளோ மல்லிப்பூ செடி இருக்கு பார்த்தீங்களா. இந்த மார்ச் மாசம் தொடங்குனதுல இருந்து March, April, May, June, July, August, September, October, எட்டு மாசம் ஆயிடுச்சுங்க. எட்டு மாசமா என்கிட்ட நிறைய பூக்கள், அதுவும் முல்லைப்பூ வந்து ஒவ்வொரு தொட்டிலையும் ஏகப்பட்ட பூக்கள், ஏகப்பட்ட மதுரை மல்லி பூத்துது. நான் முக்கியமா சொன்னேன், சென்னையில வந்து இந்த எட்டு மாசமும் இவ்வளோ மல்லிகை பூ வந்து பூத்திருக்குன்னா எவ்வளோ வெயில் அடிச்சிருக்கும் அப்படின்னு நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. ஸோ வந்து நம்ம ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடிலாம் கேரட் எடுத்தோம். கேரட் விதைகள் ஆகஸ்ட் மாசத்துல போடுவோம். அது அப்படியே முளைச்சி செப்டம்பர்ல கொஞ்சம் நாற்றுகள் மாதிரி வரும். அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல அறுவடைக்கு வரும்போது சூப்பரா இருக்கும். இப்போ என்ன நடக்குது, அக்டோபர் மந்த் ஒன்னாம் தேதியில இருந்து சென்னையில மழையே பெய்யல. சுத்த வெயில், செம்ம வெயில். தண்ணி ஊத்தி ஊத்தி தான் செடிகளை வந்து வளர்க்குறோம். ஒவ்வொரு தை பொங்கல் திருநாள் அன்னைக்கும் மஞ்சள் அறுவடை பண்றது வழக்கம். ஆனா இந்த மஞ்சள்லாம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து ஆடிப்பட்டத்துல தொடங்கி மஞ்சள் இது வச்சிருப்போம் நம்ம, அது என்னது மஞ்சள் கிழங்கு, அது முளைக்கவே இல்லை. ஜூலை முடிஞ்சது, ஆகஸ்ட் முடிஞ்சது. என்னோட விதைக்கிழங்கு எல்லாமே இந்த மஞ்சள் விதைக்கிழங்கு செப்டம்பர் ஸ்டார்டிங்ல தான் நான் வச்சேன். வச்சு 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 ஒரு குரூப்பா வச்சேன். அட்லீஸ்ட் எல்லாத்தையும் ஒரே இடமா வச்சா அதுல ஏதாவது ஒரு அபரீத வளர்ச்சி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இதுல நிறைய முட்டை ஓடு, நிறைய புண்ணாக்கு கரைசல், நிறைய காய்ந்த வேப்பிலைகள், அப்புறம் நிறைய தண்ணி, இந்த மாதிரி நிறைய போடப்பட்டு ஓரளவுக்கு பிக்கப் ஆயிருக்கு. ஆனா இதை தைப்பட்டத்துக்கு கண்டிப்பா நான் அறுவடையே பண்ண முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இது வச்சே ரெண்டு மூணு மாசம் தான் ஆகுது. நல்லா அடர்த்தியா புருசு புருசா இன்னும் வரணும். கிட்டத்தட்ட ஒரு சித்திரை பட்டமே தொடங்கும்னு நினைக்கிறேன். அப்பதான் இதை அறுவடை பண்ண முடியும். கத்திரிக்காய் கத்திரிக்காய்கள்னு வரும்போது என்கிட்ட கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது செடிகள் இருக்குங்க. இந்த பூக்கள்லாம் காமிங்களேன். ஒருத்தர் சொன்னாரு பூக்கள் உதிரிது, கத்திரிக்காய் இலையில எல்லாம் வந்து பாருங்க எப்படி பூச்சரிச்சிருக்கு பார்த்தீங்களா, இதுல மஞ்சள் பூச்சி வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னாரு. நீங்க ரொம்ப பூச்சரிச்சிச்சுன்னா அந்த இலையை வந்து நீக்கிடுங்க. நீக்கிறது தான் அது ஒரே ரெமடி. இதே மார்ச் ஏப்ரல் மே அப்படின்னா நீக்கணும்னா செடியே கூட செத்து போயிடும். அந்த மாதிரி நிறைய வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஒரு பனிக்காலம் அப்படின்னு நான் சொல்றேன். பனிக்காலமா என்னன்னு எனக்கே தெரியல. மூக்குவே இருக்குது, முதுகுவே இருக்குது, பனியா பெய்யுது இந்த சென்னையில. பனிக்கு பதிலா பொல்யூஷன் தான் பெய்யுது. சரி, அதே திருப்பி திருப்பி பேசி நம்ம சோகமாக வேணாம். ஸோ அந்த கத்திரிக்காய் செடிகள்லாம் வந்து பூச்சடிச்சா இலையை தயவு செஞ்சு இந்த சீசன்ல நீக்கிடுங்க. இந்த மஞ்சள் பூச்சி தான் அவர் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். காட்டேன், இதோ இதோ இதுல கூட வருது பாருங்க. சிலது செடியவே அழிச்சிருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன பண்றது, செடியவே நீக்கிட வேண்டியதான். ஆஹ் நம்மளுக்கு தோட்டம் போடுறோம் அப்படின்னா அறுவடை எடுத்து அதை வச்சுதான் சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது பத்துல இருந்து பதினஞ்சு கத்திரிக்காய் செடி போடணும். ஒரு அஞ்சாறு பூச்சடிச்சிட்டாலும் மீதி இருக்கும், ஒரு எட்டு மாசத்துக்கு இருக்கும். நம்ம வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக மாடி தோட்டம் போடுறோம் அப்படின்னா நம்ம இஷ்டத்துக்கும் பண்ணிக்கலாம். நாளா என்னை பொறுத்த வரைக்கும் நான் அறுவடை பண்ணி அதை தான் சாப்பிடுவேன். அதுதான் எனக்கு ஹெல்த்தியா இருக்கும். அதுக்கு வந்து நான் ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிட்டேன். வேற காய்கறிகள் வாங்கினா வாங்கக்கூடாது கடைக்கு போய், எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். இந்த கேரட் காலிஃப்ளவர்லாம் தவிர. இது பாருங்க, இது எல்லாமே கருவேப்பிலை. மத்தியானம் தான் கருவேப்பிலை பத்தி ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். அதாவது விதைகள்ல இருந்து கருவேப்பிலையை நிறைய வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் ஸோ அந்த மாதிரி அது நிறைய கருவேப்பிலைகளை நான் வளர்த்து வச்சிருக்கேன். ஒரு தோழி சொன்னாங்க, எனக்கு கருவேப்பிலை வந்து வளர்றதில்லை அப்படின்னாங்க. வளருது, விதை வரதில்லை அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னு தெரியல. ஆஹ் பெரிய செடியா இருந்தாலும் சின்ன செடியா இருந்தாலும் பூ பூக்குங்க. சின்னதா பூ வரும். பூ தான் வந்து விதையா மாறும். அந்த விதை வரல அப்படின்னா நீங்க நிறைய சத்துக்கள் கொடுங்க. இந்த கருவேப்பிலை வந்து நீங்க நிறைய சத்துக்கள் கொடுங்க. முக்கியமா அயன் சத்து நிறைய கொடுக்கணும். ஆஹ் மாட்டுச்சாணமோ ஆட்டுச்சாணமோ போன் மீலோ இந்த மாதிரி நிறைய கொடுத்தீங்கன்னா அது நல்லா வந்து உங்களுக்கு வறந்து வரும். இது பாருங்க, என் மாடி தோட்டத்துல என்னை விட எவ்வளோ உயரமா இருக்கு பார்த்தீங்களா? ஸோ வந்து நம்ம கருவேப்பிள்ளை நிறைய வளர்க்கணும். அதே மாதிரி அப்படியே வாங்க, வந்தா பீர்க்கங்காய் இருக்கு, அங்க தொங்கிட்டு இருக்கு. பீர்க்கங்காய்லாம் வந்து ஒரு வருடம் முழுவதும் வரும் மாடி தோட்டத்துல, புரியுதுங்களா? வருடம் முழுவதும் வரும். தண்ணி மட்டும் தினம் தினம் ஊற்றணும். தொட்டில இருந்து வெளியே வர மாதிரி தான் இருக்கும், இருந்தாலும் நம்ம தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தக்காளிகள் வளர்க்கலாம். இது தக்காளி செடி காட்டுங்க. இந்த சீசன் ரொம்ப மோசமா இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா? இந்நேரம் தக்காளி எல்லாம் அறுவடை பண்ணியிருக்கணும். இது இப்ப தயங்கி தயங்கி நின்றுட்டு இருக்கு. அக்டோபர் பாதி வந்தும். கொத்தமல்லி பரவாயில்ல, நிறைய அறுவடை பண்ணணும். சாம்பார்ல போட்டோம், சூப்பரா சாப்பிட்டோம். செட்டிநாடு சிக்கன்ல போட்டோம், பயங்கரமா இருந்துச்சு, ஆஹ் செமையா இருந்துச்சு. வாய் சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அதே மாதிரி சீசன் climate இது எல்லாத்தையும் நீங்க நோட்டீஸ் பண்ணிட்டே இருங்க. எப்ப வேணாலும் ஒரு தொடர் மழை பெய்யலாம். ஆஹ் வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கு பார்த்தீங்களா? எப்ப வேணாலும் ஒரு நவம்பர் ஸ்டார்டிங்ல இருந்து பெய்யலாம். இந்த தொடர் மழையில என்னென்னலாம் பண்ணலாம்னா, கொத்தமல்லி விதைகளை கண்டிப்பா வைக்கணும். அதே மாதிரி கேரட் விதைகளை வைக்கலாம். இந்த தொடர் மழையில அது நல்ல அபரீத வளர்ச்சியா இருக்கும். ஆனா கேரட்டை கூட அறுவடை பண்ணிட்டோம் போன வருஷம் ரெண்டோ மூணோ அந்த மாதிரி என்னென்னவோ. ஆனா இந்த காலிஃபிளவர் எனக்கு வந்த படே கிடையாது. அப்படியே வந்தா கனகாம்பரம், இதெல்லாம் வெயிலுக்கு உண்டான பூக்கள். இந்த பக்கமும் இருக்கு பாருங்க. இந்த பக்கம் மூணு தொட்டில கனகாம்பரம் இருக்கு. ஒன்னு, ரெண்டு, மூணு. ஸோ இது வெயிலுக்கு உண்டான பூக்கள்னால நான் அதை வந்து வச்சிருக்கிறேன். எவ்வளவோ வேலை பளு, எவ்வளவோ வேலை செஞ்சாலும் தேவையில்லாத செடிகள் அதிகமாக வளர்றதும், தக்காளி செடியில மாவு பூச்சி வர்றதும் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. பயங்கரமா மாவு பூச்சி வருது தக்காளி செடியிலலாம். என்ன பண்றதுன்னே வந்து நம்மளுக்கு ஒண்ணுமே புரியல. இதை காட்டுங்க, இது ஒரு தக்காளி செடி தான். இதுல மாவு பூச்சி பாருங்க. ஒரு அடை மழை வந்து அடிக்கணும், அடை மழை அடிக்கணும், நல்லா மழை பெய்யணும். அப்பதான் வந்து உங்களுக்கு இந்த தக்காளிலாம் நல்லா பெருசு பெருசா வரும். போன வருஷம் ஜூன் ஒன்னாம் தேதியே சூப்பரா மழை பெஞ்சதுங்க. பயங்கரமா மழை பெஞ்சது. ஒன்னாம் தேதினா ஒன்னாம் தேதி கிடையாது, ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி நைட்டு பெய்யறது, காலையில பெய்யறது, மத்தியானம் பெய்யறதுன்னு ஒரே காய்கறிகள் அறுவடை அள்ளணும். இப்போதைக்கு இதெல்லாம் தக்காளி தான். இங்க காட்டுங்க, இது எல்லாமே தக்காளி தான். தக்காளி ரோஸ்லாம் நான் வாங்கல. ஒரே ஒரு ரோஜா செடி இந்த சம்மர் ஸ்னோ போன வருஷத்துல இருந்து அப்படியே இருக்கு. மீதி எல்லாமே செவன் டே ரோஸு, அந்த ரோஸு இந்த ரோஸு எல்லாமே செத்து போச்சு. அதனால நான் இந்த வருஷம் வந்து பயந்துக்கிட்டு வாங்கலை. அது எப்படி நம்ம வந்து ஆஹ் வளர்க்க முடியும் இப்படி ஒரு சூழ்நிலையில, அதனால வந்து அதை நான் வாங்கலை. இங்கேயும் தக்காளி தான் இருக்கு. அப்படியே வந்தா இங்கே ஒரு கருவேப்பிள்ளை. மாடி தோட்டத்தை அடிக்கடி பார்க்குறவங்களுக்கு தெரியும் ஆஹ் என்னென்ன செடிகள் எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, இது முழுக்க பூச்செடிகள் தான், காய்கறி செடிகளே கிடையாது. அங்கிருந்து தான் நம்ம இந்த மஞ்சள், கருவேப்பிள்ளை, அதுக்கப்புறமா நிறைய கத்திரிக்காய் செடிகள், அதுக்கப்புறம் தக்காளி வகை வகையா வந்து வச்சது, அப்புறம் மணத்தக்காளி கீரை, கனகாம்பரம், இந்த மாதிரி ஒரு சம்மர் ஸ்னோ இதெல்லாம் இருக்கு, கொத்தமல்லிகள் இருக்கு அப்படின்னு வந்து நான் சொல்லிட்டே வந்தேன். இப்போ இங்க வந்திருக்கிறோம். அங்கிருந்து வந்து இந்த ஒரு you turn போட்டு இங்க வந்திருக்கிறோம். இது வெள்ளை கலர் டிசம்பர். பூக்கவே இல்லைங்க, பூக்கவே இல்லை, இலை மட்டும் வந்துட்டு இருக்கு. என்ன ரீசன்னே எனக்கு ஒண்ணுமே புரியல. இது பாருங்க, அதே கத்திரிக்காய் செடி, சவந்தம்பட்டி கத்திரி, சிவப்பு வெண்டைக்காய். சிவப்பு வெண்டைக்காலாம் நிறைய விதைகள் வரும். ஒரு செடியிலே வந்து ஒரு வெண்டைக்காய் வைக்கணும்னா விதை கூட்டம்னா இருபது விதைகள் வரும். எல்லாத்தையும் முளைக்க போட்டா மூணு தான் வருது. ஆனா மூணுமே தரமான ஒரு வெண்டைக்காய், சூப்பரான சம்பவம்னு சொல்லலாம். ஒரே செடி தான், பத்து கிளைகள் பன்னெண்டு கிளைகள் விட்டு நாலு நாள்ல நாலு வெண்டைக்காய், அஞ்சு வெண்டைக்காய். இது ஒரு பழைய சுரக்காய் கொடி, ரெண்டு சுரக்காய் அறுவடை பண்ணோம். ஆஹ் அப்படியே தலையுது. சரி என்னன்னு எங்களுக்கு தெரியல. இது யாழ்ப்பாண முருங்கை மரம். இன்னைக்கு கூட முருங்கைக்கீரை கூட்டு செஞ்சு சாப்பிட்டோம். அது இங்க பாத்தீங்கன்னா புடலங்காய் அடைவாங்க. இது வந்து சொரக்காய். இது பாருங்க, மூணு சொரக்காய் செடி இருக்கு. திரும்பவும் புடலங்காய் இருக்கு. புடலங்காவை பத்தி நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணேன். இதை காமிங்க, வெண்டைக்காய் காய்ச்சி முடிஞ்சு எவ்வளவு மாவு பூச்சி பாரு. கொடுமையிலும் கொடுமை, எதற்கு இந்த வாழ்க்கை, இவ்வளவு மாவு பூச்சியா? புடுங்கி போடணும், வேற வழி கிடையாது. ஏமா இவ்வளோ பாடுறிய, உனக்கு இதை புடுங்கி போறதுக்கு வக்கில்ல, நேரம் இல்லையான்னு கேட்டா, நான் தினமும் நாலு மணிக்கு வரேங்க. நாலு மணிக்கு வந்து ஆறரை ஆறே முக்கால் தான் போறேன். ஒவ்வொரு செடிக்கும் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றியே மாழல. இப்படி வாங்க, குனிஞ்சு வாங்க, புடலங்காய் கொடி போகுது மாழலை. ஸோ நான் சொன்ன அந்த வெண்டைக்காய் இதுதான். இங்கே பாருங்க, எத்தனை கிளைகள் இருக்கு பார்த்தீங்களா? கீழே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு கிளைகள் விட்டு மேலே போயிட்டு இருக்கு. ஒரு பெரிய வாழை மரம் வளர்க்குற தொட்டி, அதுல வந்து நம்ம ஒரு வெண்டைக்காவை வைக்கும்போது ஒரே வெண்டைக்காய் செடியே மூணு நாள்ல நம்மளுக்கு ஒரு வெண்டைக்காய் பொரியல் செய்யற அளவுக்கு வெண்டைக்காவை கொடுக்கும்போது நம்ம ஏன் வந்து அதை நிறைய செடிகள் வச்சு கஷ்டப்படணும்னு சொல்றேன். அதாவது வெண்டைக்காய் நிறைய வளர்க்குறது அந்த மாதிரிலாம். இந்த வருஷம் வந்து எனக்கு ரொம்ப சக்ஸஸாக இருந்தது சொரக்காய் தான். நான் இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு சொரக்காய் திட்டம் அறுவடை பண்ணியிருப்பேன் ஆடி பட்டம் தொடங்குனதுலேருந்து. இப்போ போரே அடிச்சிச்சுன்னு சொல்லலாம். ஆனால் விதை விட்டுருக்கேன் பாருங்க இங்கே. ஸோ வந்து விதை தொங்குது. ஆஹ் பார்க்கலாம். இந்த சொரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் ஒரு வருஷம் முழுக்க சென்னை மாடி தோட்டத்தில் வளரும். புரியுதுங்களா? அதனால நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒன் இயர் முழுக்க வளரும். இது நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆஹ் ஆனால் ஆடிப்பட்டம் தொடங்கினா தான் மஞ்சள்லாம் வரும். இது பாருங்க பீன்ஸு, ஓரளவுக்கு பிக்கப் ஆயிருக்கு. ஒரே ஒரு செடி, இன்னொன்று கூட இருக்கு என் தோட்டத்தில். ஸோ திரும்பவும் விதை வச்சிருக்கேன், எப்படி வளருது என்ன வளருது அப்படின்னு. தொடர் மழை பெய்யும், வாட்ச் பண்ணிட்டே இருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த தொடர் மழையில இந்த பீன்ஸ்லாம் இறந்துரும். ஸோ அதை வந்து பார்த்து பார்த்து தான் நம்ம ஒன்று ஒன்றுத்தையும் செய்ய வேண்டியிருக்கு. இது பாருங்க, சாதாவா ஒரு முருங்கை மரம். இது கீரைக்காக நான் வளர்க்குறேன். ஏன் அப்படின்னா எனக்கு முருங்கைக்காய் கொடுக்குற முருங்கை மரம் ஒன்று இருக்கு, அது அடிக்கடி முருங்கைக்காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது யாழ்ப்பாண முருங்கை மரமும் இதுவும் கீரைக்காக தான். இதுல இடம் இருக்குல்ல, நம்ம நிறைய செடிகள் வளர்க்கலாம். கொத்தமல்லி போடலாம், அவரைக்காய் வளர்க்கலாம், பீன்ஸை நட்டு வைக்கலாம், மேல் உரம் போடலாம். எவ்வளோ தண்ணி ஊற்றினாலுமே இங்கே இருக்க செடிகளுக்கு வந்து ஆஹ் தண்ணி பற்றாக்குறை தான் இருக்குன்னு சொல்லணும். காலையில் ஏழு மணிலேருந்து வெயில் அடிக்குது. அப்படியே மேல் மண்ணெல்லாம் காஞ்சி போய் காஞ்சி போய் காஞ்சி போய் காஞ்சி போய் இறுகி போய் சென்னையே வந்து ஒரு பாலைவனம் ஆயிடும் போல இருக்கு கொஞ்ச நாள்ல. ஸோ நல்லா செடி வளருங்க, ஹாப்பியாக இருங்க. இது மாடி தேட்ட அப்டேட் ஒன்று தான், பார்ட் ஒன். பார்ட் டூ வந்து அங்கேருந்து வந்து அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து சுற்றி காட்டுறேன். இந்த அப்டேட் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.